வீடுகளில் பூனைக்குட்டி வளர்ப்பதால் பல நன்மைகள் இருக்கிறது. அவை உங்களை மகிழ்விப்பதோடு உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து தனிமை உணர்வை போக்கவும் உதவுகிறது. மேலும் பூனைகள் நேர்மறையான பாசத்தை வெளிப்படுத்துகிறது. பூனைக்குட்டி வளர்ப்பதால் கிடைக்கும் நன்மைகள் உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கிறது, தனிமை உணர்வை போக்குகிறது, நேர்மறையான பாசத்தை வெளிப்படுத்துகிறது, விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்காக உங்களுடன் இணைகிறது, உடலுக்கும் மனதுக்கும் நன்மைகளை கொடுக்கிறது. அது மட்டுமின்றி பூனைகள் வளர்ப்பதால் மகிழ்ச்சி அதிகரிக்கிறது. பாருங்கள், எங்கள் வீட்டில் அவ்வளோ அழகான பூனைக்குட்டிகள் வளர்க்குறோம். கலர் கலரான பூனைக்குட்டிகள் இருக்குது. எல்லாமே எங்கள் வீட்டில் போட்ட குட்டி தான். எந்த பூனையும் வெளியில் கொடுக்க மனசே வரல. நாங்களும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். தினமும் காலையில் பூனைக்குட்டிகளுக்கு வந்து நாங்கள் வந்து அருகம்புல் கொடுக்குறோம். எங்கள் வீடுகளுக்கு டெய்லி பூ சப்ளை பண்ணுறவங்க வந்து அருகம்புல்லே கொண்டு கொடுத்துருவாங்க. காலங்காத்தால் எழுந்திரிச்சோடனே ஒரு ஆறு மணி ஆறரை மணிக்கெலாம் அருகம்புல் கொடுத்துருவோம். அதுங்க நோய் எதிர்ப்பு சக்திக்காக ரொம்ப அழகாக ஆர்வமாக ஆசையாக சாப்பிடுதுங்க. பாருங்கள், அழகான பூனைக்குட்டிகள் எவ்வளோ அழகாக ரசித்து சாப்பிடுதுங்க. நீங்களும் உங்கள் வீடுகளில் இருக்க பூனைக்குட்டிகளுக்கு அருகம்புல் கொடுங்க, நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அன்பு பிராணிகள் உங்கள் வீடுகளில் சந்தோஷமாக இருக்கிறத பார்க்க நேரிடும். கண்டிப்பாக வீடுகளில் நிறைய பேர் நம்ம இருக்க எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். அந்த மாதிரி மனதளவில் இருக்க பிரச்சனைகள் நிற்கிறதுக்கு இந்த பூனைக்குட்டிகள் ரொம்ப ஒரு சப்போர்ட்டாக இருக்குது, ரொம்ப ஆதரவாக இருக்குது, அன்பாக இருக்குது. உங்கள் வீடுகளில் ஒரு செல்ல பிராணி வீட்டு மெம்பராகவும் இருக்குது. எனக்கு வந்து பூனைக்குட்டி ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட பன்னெண்டு பூனை இருக்குது. எல்லாமே வந்து அழகாக காலையில் எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருக்கும். அதை பார்க்கும்போதே மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், ஒரு உற்சாகம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீடுகளில் பூனைக்குட்டிகள் வளர்த்தா சந்தோஷம். அப்படி இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் இருக்க பூனைக்குட்டிகள் உங்கள் காம்பவுண்டில் ஒதுங்குனுச்சு அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் உணவு கொடுங்க, ஃபுட்டு கொடுங்க. பாவம், அது வெயில் காலத்தில் கொஞ்சம் தண்ணி வைங்க. நிறைய நாய்க்குட்டி பூனைக்குள்ளே கஷ்டப்படுது. ஸோ மறக்காமல் நீங்கள் உங்களை சுற்றி இருக்க இடங்களில் இருக்க வாயிலா பிராணிகளுக்கு முடிந்த உதவிகளை பண்ணுமாறு ரொம்ப அன்பாக தாழ்மையாக கேட்டுக்கிறேன். வாயிலா ஜீவன்களுக்கு உதவி செய்கிறது ஒரு மகத்தான செயல். நம்ம தெருக்களில், நம்ம ஏரியாக்களில், வீதிகளில் இருக்க நிறைய வாயிலா பிராணிகளுக்கு உணவு கிடைக்கிறதா, தண்ணி கிடைக்கிறதில்ல. பாவம், நம்ம வாழ்கிற பூமி அந்த மிருகங்களுக்கும் சொந்தம் தானே. முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி வாயிலா ஜீவன்களுக்கு ஒரு உணவுகளை வைங்க. எந்த பிராணியாக இருந்தாலும் தயவுசெய்து கரிசனம் காட்டுங்க. தாழ்மையான வேண்டும்.